எல்லா பலவீனங்களையும் எதிர்த்து நிற்பேன்.
எல்லா பலவீனங்களையும் எதிர்த்து நிற்பேன்.
கடன்களை எதிர்த்து நிற்பேன்.
கடன்களை எதிர்த்து, தரித்திரத்தை எதிர்த்து, கொடுமைகளை எதிர்த்து நிற்பேன்.
தரித்திரத்தை எதிர்த்து நிற்பேன். கொடுமைகளை எதிர்த்து நிற்பேன். ஆமென்.
ஆமென்.
ஆமா, இன்னைக்கு வரும்போது நான் என்ன ஆண்டவர் எங்க போய் சொல்லட்டும் சொல்லு, என் நாமத்தோட அவங்க இணைக்கப்பட்டிருக்காங்க. ஆமென்.
ஆமென்.
ஆமா, இது பேபி ட்ரூத் தான். ஆனா இது உங்களை பூமியில ஜெயண்டா வைக்கும். ஆமா, பெரிய மனுஷனா மாத்தும்.
ஆமென். ஆமென்.
ஆமென். நீங்க பிறந்த பொழுது அவருடைய பெயர் உங்களுக்கு இணைக்கப்பட்டுச்சு.
ஆமென். ஆமென்.
அந்த பெயரே உங்களை பெரிய கனத்துக்குள்ள கொண்டு போகும்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
தாவீது குட்டி பையன், சாதாரண ஆளு. அவன் சொல்றான், இஸ்ரவேலின் சேனைகளின் தேவனாகிய நாமத்துல நான் வருகிறேன்னு சொன்ன உடனே கோலியாத்துக்கு பின்னாடி இந்த இருளெல்லாம் விலகி ஓட ஆரம்பிச்சிச்சு.
ஆமென். எஸ்.
சொல்லுங்க, சின்ன கல்லால கீழே விழுந்துட்டான்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
சவுல் பெரிய பெரிய பட்டயத்தை கொடுக்கறான், பெரிய பெரிய ட்ரெஸ் எல்லாம் கொடுக்கறான், ஆயுதங்கள் எல்லாம் கொடுக்கறான். இவன் சொல்றான், இஸ்ரவேலின் சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்துல நான் போனா இவனை சாய்க்கிறதுக்கு ஒரு குட்டி கல்லு போதும்னு சொல்லி, ஆமா, பெரிய கோலியாத்தை கீழே சாய்ச்ச கர்த்தர் உங்க வாழ்க்கையில இயேசு என்ற நாமத்தை வச்சுக்கிட்டு நீங்க எவ்வளவு பெரிய வியாதியை வேணா துரத்தலாம்.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, டயபெட்டிக்கை நான் சுகமாக்குவேன்.
ஹல்லேலூயா. டயபெட்டிக்கை நான் சுகமாக்குவேன்.
ஆமா, எல்லா பலவீனங்களையும் எதிர்த்து நிற்பேன்.
எல்லா பலவீனங்களையும் எதிர்த்து நிற்பேன்.
கடன்களை எதிர்த்து நிற்பேன்.
கடன்களை எதிர்த்து, தரித்திரத்தை எதிர்த்து, கொடுமைகளை எதிர்த்து நிற்பேன்.
தரித்திரத்தை எதிர்த்து நிற்பேன். கொடுமைகளை எதிர்த்து நிற்பேன். ஆமென்.
ஆமென்.
இயேசு பெயரால நீங்க சொல்லும் பொழுது எல்லாம் ஒழுங்குக்குள்ள வரும்.
ஆமென்.
ஆமென்.